அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. வரக்கூடிய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவருடைய துன்பங்கள் விலகணும், வலி வேதனைகள் தீரணும், கஷ்டங்கள் தீரணும். எத்தனையோ பேர் பண கஷ்டத்துலேயும் மன கஷ்டத்துலேயும் உடல் ரீதியான நோயினாலையும் எவ்வளோ கவலைகள், குழந்தைக்கு திருமணம் நடக்கலை, குழந்தைங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இல்லை, நல்ல ஒரு வேலை இல்லை, எதை தொட்டாலும் தடை, எதை செய்தாலும் கஷ்டம், இப்படின்னு வாழக்கூடியவங்களுக்காக இந்த பதிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம அனைவரும் வழிபட வேண்டிய தெய்வம். அந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் தீரும், நம்ம கர்மவினை நிவர்த்தியாகும். அதே நேரம் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை அனைத்தும் தீரும். சந்தான பாக்கியம் இல்லையா? கண்டிப்பா. திருமண தடையா சரியாயிடும். வேலை இல்லையா? உடனே வேலை கிடைக்கும். எனக்கு பயிர் பதவி உயர்வு வேணுமா? கண்டிப்பா அதுக்கு உண்டான வழிவகைகள் கிடைக்கும். எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை, நான் கஷ்டத்துல இருக்கிறேன்னா கண்டிப்பா நிலை மாறும். அப்படிப்பட்ட அற்புதமான மறைந்துவிட்ட மறைக்கப்பட்ட வழிபாடற்ற ஒரு அற்புதமான தெய்வம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்மளுக்கு அள்ளி கொடுக்க போற தெய்வம் ஜேஷ்டா தேவின்னு பேருங்க. இந்த ஜேஷ்டாங்கிறவ யாரு அப்படின்னா மூத்த தேவி. முதல் முதலா பாற்கடல் கடையும் போது வந்த தேவி தான் இந்த ஜேஷ்டா தேவி. இந்த அம்பாள் எப்படின்னா நித்திய கர்ப்பஸ்திரீ. இந்த அம்பாளை வழிபடுறவங்களுக்கு சந்தான பாக்கியத்துக்கு குறை இருக்காது. அது மட்டும் இல்லாம திருமண தடை நிவர்த்தியாகும். காரணம் எதனாலன்னா இந்த அம்மாவுக்கு ரெண்டு குழந்தைங்க, ஒன்னு குளிகன், ஒன்னு குளிகை. ராவுகாலம் யமகண்டத்துக்கு அப்புறம் வரக்கூடியது குளிகை. அந்த குளிகை நேரம் அற்புதமான பலனை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம் குளிகன். அதாவது நம்மளுடைய தமிழ்நாட்டில் பார்க்கறதுல பார்த்தீங்கன்னா ராகு கேத மெயினாக எடுத்துப்பாங்க. ஆனால் கேரளா ஜோதிடத்துல மாந்திய மெயினாக எடுத்துப்பாங்க. அப்படி எப்படிப்பட்ட சர்ப தோஷத்தையும் செவ்வாய் தோஷத்தையும் எப்படிப்பட்ட தடையும் நிவர்த்தி செய்யக்கூடிய தன்மை இந்த ரெண்டு குழந்தைங்களுக்கும் உண்டுங்க. ஏன்னா அந்த அம்பாளுடைய குழந்தைங்க. இந்த அம்பாளுடைய மாமியார் சாயாதேவி. சாயா என்றால் நிழல். நம்மளுடைய நிழல் நம்ம கூட தான் வரும். இந்த அம்பாளை யார் ஒருத்தர் வழிபாடு செஞ்சுட்டாங்களோ அவ நிழல் போல தொடர்ந்து நம்மளுக்கு சகல அனுகூலத்தையும் தந்துருவா. இந்த அம்மாவுடைய மாமனார் யாருன்னா சூரிய பகவான். அதாவது சூரியன் உச்சத்தில் இருந்தால் மட்டுமே அரசாங்க சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் சாதகம். எனக்கு அரசாங்க வேலை வேணும்னு நினைக்கிறவங்க, அரசாங்கத்துல பதவி உயர்வு வேணும்னு நினைக்கிறவங்க, அரசியல்ல நான் பெரிய ஆளா வரணும்னு நினைக்கிறவங்க, நான் வந்து ஏற்கனவே நான் ஒரு கவுன்சிலராக இருக்கிறேன், அடுத்து எம்எல்ஏவா மாறணும், எம்எல்ஏவில இருந்து மினிஸ்டரா மாறணும், அதுல இருந்து உன்னை வேற என்ன இருக்குன்னு தேடிக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஜேஷ்டாதேவி வழிபாடு மட்டுமே அனுகூலத்தை தரக்கூடியது. திரைத்துறையினர், அதாவது வந்து பேச்சாளர்கள் இருக்காங்க, பாடகர்கள் இருக்காங்க, இசை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்க இருக்காங்க, நடிகர்கள் இருக்காங்க, நடிகைகள் இருக்காங்க. இப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடியது யாருன்னா இந்த ஜேஷ்டாதேவி. காரணம் எதனால்னா கர்ம வினையை நீக்கக்கூடியவ, மனிதனுக்கு வெற்றின்னு கூடிய, அதாவது ஒரு மனிதன் ஒரு காரியத்தை செய்த உடனே அவன் சொல்றது சக்சஸ் பா அப்படின்றது. அந்த சக்சஸ் கூடிய வார்த்தைக்கு சொந்தக்காரி என்னன்னா இந்த ஜேஷ்டாதேவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களுடைய அனைத்து கஷ்டங்களும் விலகணும், அனைத்து பிரச்சனைகளும் தீரணும்னா ஜேஷ்டாதேவி வழிபாடை செய்யுங்க. பல அனுகூலத்தையும் பல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் பரிபூர்ணமா அனுபவிங்க. ஜெய் சாய்ராம்.